வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1035 பகுதி 369 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஊனும் தசையுடல் தானுண்பது வழி ஊரும் கருவழி ஒரு கோடி. ஊனும் தசையுடல் தானுண்பது வழி ஊரும் கருவழி ஒரு கோடி. போதும் பல்லக்கலை கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள் பாடி. ஓதும் பல்லக்கலை
கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள் பாடி.
நானும் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாது. நானும்
திருவடி பேணும்படி
இருபோதும் கருணையில்
மறவாது.
உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும்படி அருள் புரிவாயே.
நாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும்படி அருள் புரிவாயே.
காணும் திகழ் கதிரோனும்
சசியோடு காலங்களும் நடையுடையோரும் காரும் கடல் வழி நீரும் தரு கைலாயம் கழல் தொழும் இமையோரும் வாரிந்திரன் நெடுமாலும் பிரமனும் வாழும் வடிவிடும் வடிவேலா மாயம் பலபுரி சூலம் ஒளிபட வாழ்கொண்டவர் செய்த பெருமாள்.
காரும்
நானும் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாதே. உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும் படி அருள் புரிவாயே.
மீண்டும் பகுதி 370 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.